வணக்கம். இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன். நேற்றைய தினம் புறாப்பொறுக்கி எழுநூற்றி ஐம்பது பிரதான வீதியிலே சென்று கொண்டிருந்த போது இடம்பெற்ற ஒரு காட்சி தான் இது. அந்த வீதி வழியூடாக சென்று கொண்டிருந்த போது அங்கே சிலர் அந்த வீதி துப்புரவு பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதாவது வீதி ஓரங்களை அங்கே காணப்பட்ட அந்த பச்சைகளை துப்புரவாகி கொண்டிருந்த வேளையிலே நான் சென்று விசாரித்தேன், இது யார் செய்கிறார்கள் என்று சொல்லி சிரமதானமாக என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இதை அந்த கிராமத்தைச் சேர்ந்த இருவர் தங்களுடைய சொந்த பணத்திலே இந்த புறாப்பொறுக்கியிலிருந்து அறிவாலயம் சனசமூக நிலையம் வரையிலான இரண்டு கரையோர பகுதிகளையும் இமையானன் பாடசாலை வீதியினையும் துப்புரவாக்குகின்றார்கள் என்று சொன்னார்கள். விசாரித்த போது அவர்கள் வேறு யாருமில்லை, இமையானன் கிராமத்தைச் சேர்ந்த சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சுந்தரம் கலைச்செல்வன் மற்றும் ராசமாணிக்கம் திவாகரன் ஆகியோர் இந்த செயற்பாட்டை செய்வதாக கூறியிருந்தார்கள். உண்மையிலேயே கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் ரூபா பெறுமதியில் இந்த சிரமதான பணி இங்கே இடம்பெற்றது. அதாவது அந்த வீதியின் இரு மரங்கிலும் காணப்பட்ட பற்றைகள் அனைத்தும் அங்கே துப்புரவாக வலிக்கப்பட்டு அவையெல்லாம் அந்த தீமூட்டி கொளுத்தப்பட்ட காட்சி அங்கே காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் பார்த்தபோது அந்த இடமெல்லாம் மிகவும் அழகாக காட்சியளித்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலத்திலே இவ்வாறு சமூக நோக்கோடு சிந்திக்கின்றவர்கள் இருக்கின்றதை நினைக்கும் போது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. உண்மையிலேயே அவர்கள் எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இவ்வாறான செயற்பாட்டை சிந்தித்து இதனை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே எல்லோருமே நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த இரண்டு பக்கமும் பார்க்கும்போது மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றது. அதே போன்று இமையானன் பாடசாலை வீதியிலும் அந்த புறாப்பொறுக்கி சந்தியிலிருந்து அந்த பாடசாலை வீதியினுடைய இரு மரங்கிலும் காணப்பட்ட புட்கள் பற்றைகள் துப்புரவாக்கி காணப்பட்டது காணப்பட்டது.
துப்புரவாக்கி
உண்மையிலேயே அந்த இடங்கள் மிக அழகாக காட்சியளித்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இடம்பெற வேண்டும். இது மட்டுமல்ல, கிராமங்களில் பல்வேறுபட்ட மக்கள் காணப்படுகின்றார்கள். இந்த காலப்பகுதியிலேயே மிக குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்கள் காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கும் இவ்வாறான உதவிகளை செய்வதன் மூலம் இந்த நாட்டிலே குறைந்த வருமானம் பெறுபவர்களையும் ஒரு உயர் வருமானம் பெறுபவர்களாக விட்டு செல்ல முடியும். அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை கூட இந்த செல்வந்தர்கள், புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்கள் முன்வந்து செய்வதன் மூலம் ஓரளவு எமது நாட்டில் வறுமையை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.